வெறும் அரிசியும் மஞ்சளும் கலந்து வைக்கிறது அட்சதை கிடையாது. அட்சதை பண்ண அரிசியில் இந்த ஒரு பொருளை கண்டிப்பாக சேர்க்கணும். ஹே கைஸ், வணக்கம். நான் Bhuvana Arunkumar. நாம நவராத்திரி சீரீஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதில் எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அக்ஷதையை பற்றி. நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் தருவோம். பெரியவங்களா இருந்தால் அவங்கக்கிட்ட நாம ஆசீர்வாதம் வாங்குவோம். சின்னவங்களுக்கு நாம ஆசீர்வாதம் பண்ணுவோம். எதுவாக இருந்தாலுமே மஞ்சள் குங்குமம் தரும்போது அக்ஷதையை வச்சு தான் நம்ம ஆசீர்வாதமே பண்ணுவோம். இந்த அக்ஷதையை பற்றி தான் ஒரு சின்ன சீக்ரெட் டிப்பு நான் உங்க கூட இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். இதில் என்ன சீக்ரெட் டிப்புன்ட்டு கேட்காதீங்க, இருக்குது. வெறும் அரிசியும் மஞ்சளும் மட்டும் கலந்து வைக்கிறது அட்சதை கிடையாது. அட்சதை எப்படி பண்ணுறதுன்றது பார்க்கலாம். முனை உடையாத நல்ல தரமான பச்சரிசி எடுத்துக்கோங்க. அரிசிக்கு தகுந்த மாதிரி சிட்டிக்க நல்ல தரமான மஞ்சள் தூள் அதில் போட்டுக்கோங்க. இதுதாங்க அந்த சீக்ரெட்டு. ஒரு துளி பசுநெய், நல்ல தரமான பசுநெய்யை இந்த அரிசி மஞ்சளோட சேர்த்து கலந்துட்டோம்னா இதுதாங்க அட்சதை. சிலர் எண்ணெயை யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் நெய் தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா நெய்யில் தான் மகாலட்சுமி வாசம் பண்ணுறதா நமக்கு ஐதீகம். அக்ஷதையை பற்றி தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Bye friends, take care.